ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் தேனி ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாலே கால் சென்டு. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், மூணு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால், கிழக்கு பார்த்த வாசலில் வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. நல்ல தண்ணி, bore water facility ரெண்டுமே இருக்குது. Full and full wood work பண்ணியிருக்காங்க. மாடர்ன் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. எல்லாமே ஹை குவாலிட்டி பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாதை வசதி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி, முப்பது அடி, இருபத்தி மூணு அடி தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சென்டு ஒம்பது லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. மொத்தம் நாலேகால் சென்டு, தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் வீடு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.